நெருப்புடன் விளையாடும் அமெரிக்கா, ஈரானின் மரண அடி வியூகம். அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் மற்றும் மின்னணு போருக்கு எதிராக ஈரான் மூணு கட்ட தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இராணுவ ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அதாவது முதலில் ஹர்முஸ் ஜலசந்தி முடக்கம். அதாவது உலகில் கடலில் கொண்டு செல்லப்படும் கச்சா எண்ணெய்களில் இருபது முதல் முப்பது சதவீதம் வரை இந்த ஒரு சிறிய கடல் வழி வழியாகத்தான் செல்கிறது. ஈரான் இந்த பாதையை தனது கடற்படை மற்றும் கடல் கன்னி வெடிகள் மூலம் மூடினால் உலக பொருளாதாரமே நிலைகுலைந்து போய்விடும். பெட்ரோல் டீசல் விலை முன் எப்போதுமில்லாத உயரத்திற்கும் செல்லலாம். இதுதான் அமெரிக்காவிற்கு ஈரான் கொடுக்கும் முதல் பொருளாதார அடி. ரெண்டாவதா ஆயிரம் ஏவுகணைகளின் மழை. அதாவது அமெரிக்காவின் ஜிபிஎஸ் தடையை முறியடிக்க ஈரான் தனது பினாமி படைகளாக இருக்கக்கூடிய படைகளை ஏவிவிடும். அதாவது ஹிஸ்புல்லா, லெபனான், ஹவுதிகள் மற்றும் ஏமன் மற்றும் ஈராக்கில் உள்ள ஆயுத குழுக்கள் மூலம் ஒரே நேரத்தில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா தளங்கள் மீது பல்லாயிரக்கணக்கான ஏவுகணைகளை ஏவும். அமெரிக்காவின் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளால் ஒரே நேரத்தில் இவ்வளவு ஏவுகணைகளை தடுத்து நிறுத்த முடியாது என்பதை ஈரான் கணக்கு போடுகிறது. தற்கொலைப்படை, அதாவது ட்ரோன் தாக்குதல்கள். ஈரான் தயாரிப்பான ஷாஹெட் ட்ரோன்கள் மிகவும் வலி மலிமையான மலிவானவை, ஆனால் ஆபத்தானவை அவையெல்லாம். நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை, அதாவது திரள் முறையில் அமெரிக்கா போர்க்கப்பல்கள் நோக்கி ஈரான் ஏவக்கூடும். இதில் ஒரு சில ட்ரோன்கள் கப்பலில் மோதினாலே அமெரிக்காவிற்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தும் என்று கணக்கிடுகிறது ஈரான். ஈரான் வந்து ஒருபோதும் நேருக்கு நேர் போரை விரும்பாது. மாறாக அமெரிக்காவை சுற்றியுள்ள அதன் நட்பு நாடுகளையும் பொருளாதார பாதைகளையும் சிதைப்பதன் மூலம் அமெரிக்காவை பலவீனப்படுத்தும். எங்கள் தலைவரை தொட்டால் உங்கள் பிராந்தியத்தையே சூடு சுடுகாடாக்குவோம் என்பதுதான் டெஹ்ரானின் தற்போதைய கர்ஜனை.